Om Sairam. என் அன்பு குழந்தையை, நிச்சயமாக இன்று இரவுக்குள் இரண்டு நல்ல செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. என் கண்மணி, நீ நினைப்பதெல்லாம் நடந்தால் நீ ஆனந்தமாக வாழ்வாய் என்று நம்புகிறாய். ஆனால் நீ நினைப்பதில் தொண்ணூறு சதவீதம் உன் வாழ்க்கைக்கு தேவையே இல்லையே. பேசாமல் இந்த சாயின் இஷ்டப்படி வாழ்ந்து பார். உன் ஆனந்தமே வாழ்க்கையாகும் தங்கமே. முதலில் நான் உனக்கு சொல்வது கசப்பாகத்தான் இருக்கும். கேட்டு அதை நடைமுறைப்படுத்தினால் உன்னுடைய வாழ்க்கை இனிப்பாக இனிப்பாக இருக்கும், இனிமையாக இருக்கும். முதலில் நீ வைத்த இலக்குகளை குறி வச்சுக்கோ. இல்லைன்னா கேள்விக்குறியாகிவிடும் உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் வந்து திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை நீ வாழக்கூடாது. உன் வாழ்க்கையை யோசித்து நீ நீயாக வாழணும். மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் உனக்கு எப்போதும் எல்லா நல்லவைகளையும் நல்லவைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மீது ஆனந்தம் மழையாக பொழிகிறது. உன்னை சுற்றி எப்போதும் நல்லதே நடக்கிறது. உனது தேவைகள் நடக்கிறது. நீ முழு மனதோடு, நம்பிக்கையோடு, தெளிவான சிந்தனையோடு வாழணும். இந்த சாயி சொல்வதை நம்பணும் தங்கமே. உனக்கு ஒன்று தெரியுமா? உன் வாழ்க்கையில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகுது. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது. ரெண்டாவது, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினை ஒன்று தீரப்போகிறது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ பார்ப்பாய். மனம் அமைதி அடைவதை நீ உணர்வாய். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நிச்சயம் நல்லது நடக்கும். உன் பக்தியை தவிர வேறு எதுவும் என்னை வசப்படுத்த முடியாது. உனது பக்திக்கு நான் உனக்கானதை அனைத்தும் தந்துவிட்டேன். நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், எழுந்திரு தங்கமே. நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துவிட்டானே என்று எண்ணாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காட்டியது. நன்றாகத்தான் உன்னுடைய பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். ஆனால் ஏதோ ஒரு தடங்கல் ஏற்பட்டதும் அப்படியே உட்கார்ந்து விடுகிறாய். நல்லவனாக இருந்தால் கடைசி வரை நல்லவனா மட்டும் இருக்க முடியுமே தவிர நல்லா இருக்க முடியாது. உன்னுடைய இதயம் ஒரு கையளவு, அதில் எவ்வளவு வலி தாங்க முடியுமோ அவ்வளவு வலி வலி மட்டும் கொடு என்று ஏற்றுக்கோ. அதிகம் கொடுத்தால் ஒரு நாள் வலி தாங்காமல் நின்று விடும் தங்கமே. எவ்வளவுதான் நீயும் தாங்குவாய்.
தயவு செய்து பிரச்சனைகளை தூரத்தில் வைத்து பழகு. நிம்மதி பக்கத்திலேயே வந்துவிடும் உனக்கு. நீ வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ நடக்கும்போது உனக்கு தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். கவலைப்படாதே, நல்லது நடக்கும். புகழுக்கும் உயர்வுக்கும் அடிமைப்படாதே. வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே. இந்த சாயியை நம்பி எதையும் செய். பணத்திற்கும் பாசத்திற்கும் கட்டுப்படாதே. அன்புக்கு மட்டும் என் பிள்ளை நீ கட்டுப்படு. தானாக கிடைத்த பொக்கிஷம் தானே என்று தொலைத்து விடாதே. உன் கவலையை தீர்க்க வந்த அது நானாக கூட இருக்கலாம். எந்த ரூபத்திலும் வருவேன் உன்னை காப்பதற்கு உன்மேல் உள்ள அன்பினால். அடுத்த நிலையை அடைய முயற்சி செய்துவிடு. எண்ணத்திற்கேற்ப உன்னுடைய வசதிகளை பெருக்குவதை விட வசதிகளுக்கேற்ப எண்ணங்களை குறைச்சிக்கோ தங்கமே, அதுதான் நல்லது. அதிகம் கவலைப்படாதே. ஏன்னா கவலை உன் சொந்த வளர்ச்சியை தொந்தரவு செய்துவிடும். நீ கவலைப்படுவதாலோ வேதனைப்படுவதாலோ உன் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வந்துவிடப் போவதில்லை. கஷ்டங்களுக்கான தீர்வானது அவற்றை எண்ணி புலம்புவதல்ல, மாறாக அவற்றை கடந்து வருவதற்கான வழியினை பற்றி யோசிப்பதுதான். உன் மனம் பக்குவப்பட வேண்டும். இந்த நேரத்தில் மனம் பக்குவப்பட்டால் பாதை தெளிவாகிவிடும். பாதை தெளிவாகிவிட்டால் பயணம் எளிதாகிவிடும். பயணம் எளிதாகிவிட்டால் உன் வாழ்க்கை இனிதாகிவிடும். உன் மனம் எப்போதும் உன்னை விட அடுத்தவர்களுக்காகத்தான் அதிக நேரம் செலவிடுகிறது. நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். போராட்டத்தை சந்திக்காத எந்த உயிரும் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. பிறப்பு முதல் இறப்பு வரை போராட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் புரட்சி செய்துதான் தேவை தேவைகளை பூர்த்தி செய்கிறது. உண்மைதானே? வாழ்க்கையில் தன் கொள்கைகளை நிலைநிறுத்தி கொள்ள ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் போராட வேண்டியுள்ளது. யோசிச்சுப்பார். ஒரு உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். தன்னுடைய ஆயுள் ஒரு நாள் தான் என்று தெரிந்தும் வாழ்ந்து காட்டிவிட்டுத்தான் செல்கிறது அந்த ஈசல். அதுதான் தங்கம் தன்னம் தங்கமே தன்னம்பிக்கை. வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கையில் உனக்கு அழுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் சிரிப்பதற்கு பத்தாயிரம் காரணங்கள் இருக்கிறது என்று வாழ்ந்து காட்டினால் உனக்கு வெற்றி நிச்சயமான நிச்சயம் தங்கமே. உன்னை பாராட்டுகிறார்களா காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னை விமர்சனம் பண்ணுகிறார்களா காதில் வாங்காதே. உன்னை பழிக்கு பழி உன்னிடத்தில் வாங்குகிறார்களா கண்டு கொள்ளாதே. கண்டு கொண்டால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தவற விட்டு விடுவாய். தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்து பெருமைப்படுவதற்காக.
வாழ்க்கையே விளையாட்டுத்தான் தங்கமே. புத்தியை வச்சு ஜெயிக்க முடியும்னு யார் நினைச்சாலும் தோல்விதான். கடவுளுடைய கருணைதான் உன் வாழ்க்கையை ஓட்டின்றிருக்கு. சிரித்து கொண்டே கடந்து விடு. உன் கவலைகளை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் சிரித்து கொண்டே கடந்து விடு. அநியாயத்திற்கு ஆயிரம் மனிதர்கள் இருக்கிறார்கள், நியாயத்துக்கு நீ வணங்கும் நான் ஒருவனே இருக்கிறேன். தேவையற்ற பயத்தை நீக்கி உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து பயணம் செய்யும் உன் வாழ்க்கையில் நல்லவர்களின் உதவி கிடைக்கும். நன்மை எளிதாக நடக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் பலம் இழக்கும். வாழ்க்கை பயணத்தில் நீ பிறரோடு எச்சரிக்கையாக பழகுவது மிக மிக அவசியம். ஏன்னா உன்னோடு வருபவர்கள் எல்லோருமே உன் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக நிறைய சொல்வார்கள். கவனம் தேவை. இந்த நேரத்தில் கவனம் தேவை. நீ எந்த இடத்தை எட்டி பிடிக்க வேண்டுமோ அதில் உன் முழு கவனத்தையும் ஒருமுகப்படுத்து. நீ எந்த நிலையில் இருக்கிறாய் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் மனசுக்குள் நிறைஞ்சிருக்கா. நீ மனதில் உள்ள சிந்தனைகளை வெளிக்கொண்டு வந்து முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும் தங்கமே. ஒன்று தெரியுமா? நீ கேட்பதையெல்லாம் நான் கொடுப்பதில்லை. உனக்கு எது மிகச்சரியான தேவையோ அதை மட்டும்தான் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உண்மை ஒன்றே நிலைத்திருக்கும் தங்கமே. எது உனக்கு சரியாக புரியவில்லையோ அதுதான் உனக்கு பயத்தை கொடுக்கும். பயத்திற்கு கட்டுப்பட்டால் பாதியோ அல்லது அதற்கும் குறைவான வாழ்க்கை தான் வாழ முடியும். யோசி, பாதி வாழ்க்கை வாழ்வதில் என்ன பயன்? அதனால் தான் வாழ்க்கையை அதன் முழு வாழ்வையும் வாழ வேண்டும். எல்லோரும் நல்லவர்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லோரிடமும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கும் தானே. நன்றாக சம்பாதிப்பதற்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அறிவுள்ள முடிவுதான் தீர்மானம், அறிவற்ற முடிவுதான் பிடிவாதம். இரண்டில் ஒன்றை நீயே தீர்மானிக்கணும். எந்த ஒரு நிகழ்வும் காரணமின்றி நடப்பதில்லை. அது தனக்கு சாதகமாக மாற்றும் யாரையும் தோற்பதில்லை. தங்கமே, இன்று இரவுக்குள் இரண்டு நல்ல செய்திகளை கேட்கப் போகிறாய். காத்திரு தங்கமே. ஓம் சாய்ராம்.